இலங்கை மின்சார சபை அடுத்த சில நாட்களுக்கு மின்சாரத்தை துண்டிக்க திட்டமிட்டுள்ளதாக தென்னிலங்கை ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இந்த மின்வெட்டு தொடர்பான கால அட்டவணையும் இன்றைய தினம் வெளியிடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மின்வெட்டு ஒவ்வொரு வலயங்களிலும் வெவ்வேறு நேரங்களில் மேற்கொள்ளப்படும். நுரைச்சோலை நிலக்கரி அனல் மின் நிலையத்தில் ஏற்பட்ட திடீர் கோளாறு காரணமாக நேற்றைய தினம் நாடளாவிய ரீதியில் மின்தடை ஏற்பட்டதன் காரணமாக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படவுள்ளது. மின் நிலையத்தின் ஜெனரேட்டர்கள் மீண்டும் கணினியுடன் இணைக்கப்படும் வரை இந்த மின்வெட்டை தொடர திட்டமிடப்பட்டுள்ளது. இதேவேளை நாட்டில் நேற்று ஏற்பட்ட திடீர் மின்வெட்டுக்கு காரணம் கடந்த கால அரசாங்கங்கள் தான் என அரசு தரப்பு குற்றம் சாட்டியுள்ளது. நாடளாவிய ரீதியில் முன் அறிவித்தலின்றி நேற்று முற்பகல் 2 தடவைகள் திடீர் மின்வெட்டு ஏற்பட்டிருந்தது. இந்த நிலையில் நாட்டில் ஏற்பட்ட மின்வெட்டு குறித்து பல்வேறு தரப்பினரும் அரசாங்கத்தை நோக்கி குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து வருகின்றனர். அத்துடன் மின்வெட்டுக்கு காரணம் மின் பிறப்பாக்கியில் பாய்ந்து உயிரை மாய்த்த குரங்குதான் என அரசாங்கம் தெரிவித்தமை மக்களால் சமூக வலைதளங்களில் கேலி சித்திரங்களாகவும் கடுமையான விமர்சனத்திற்கு உள்ளாகி வருகின்றது. எனினும் பாணாந்துறை உபமின் நிலையத்தில் குரங்கொன்று மோதியதால் மின்தடை ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. நேற்றைய தினம் உபமின் நிலையத்தில் குரங்குகள் எவையும் மோதவில்லை என பாணாந்துறை உபமின் நிலையத்தின் பாதுகாப்பு அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர்.